வணக்கம் மக்களே, இது வந்து நான் அஞ்சாவது வாரம் siruvapuri போன வீடியோ தான். எப்படியோ வெற்றிகரமா 5 வாரம் போயிட்டேங்க. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கும்போது, ஒரு வாரம் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது மனசு கஷ்டமாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. ஒரு சைடு 5 வாரம் எந்த தடங்களும் இல்லாம போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குதே அப்படிங்கிற ஒரு மனசு கஷ்டம் இருக்குது. 5 வாரம் பாத்தீங்கன்னா சோதனைகள் வரும். எனக்கு பண பிரச்சனை நிறைய இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் தாண்டி தான் போயிட்டு இருக்கேன். இந்த தடவைனா ரொம்ப மனசு கஷ்டம், என்னால சுத்தமா முடியல. அப்படியே முருகன் அந்த கொடி மரத்துக்கிட்ட உட்காந்து அழுதுட்டேன், என்னால சுத்தமாவே முடியல. அந்த அளவுக்கு மனசு கஷ்டத்தோட தான் போனேன். ஓகே, நடக்கிறது நடக்கட்டும், முருகன் காலடியில போய் சரணாகதி அடைஞ்சிட்டோம். நமக்கு வர சோதனைகள் வரத்தான் செய்யும். 3 வருஷமா நான் நீ என்னை மறந்துட்டு இருந்தீல்ல, உனக்கு கொடுக்க தண்டனைன்னு சொல்லி அதை நம்ம ஏத்துக்க வேண்டியதுதான். நான் போய் சென்னையில் இறங்குனதே பார்த்தீங்கன்னா மழை தான் வந்துச்சு. இன்னைக்கு இங்கே செம்ம மழை தாங்க. எனக்கு இந்த ஆறாவது வாரம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாவே அங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம எப்போ போக முடியுதோ என்னன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு போகிறதுக்கு பார்க்குறேன். சரி, ஓகேங்க, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் சரியாகவே சாப்பிடல, என்னால் சாப்பிடவும் முடியல. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தாங்க சாப்பாடே சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு எனக்கு. ஓகேங்க, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.